லோகேஷுடைய டைரக்ஷனில் coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் அமீர்கான் அவர்கள் ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணியிருக்காரு, இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஆடியோ லான்ச்சில் கூட அவர் சொல்லியிருப்பார், இந்த படத்தில் மட்டும்தான் என் வாழ்க்கையிலேயே இது வரைக்கும் கதையை கூட கேட்காம நடிச்சிருக்கேன். காரணம் என்னன்னா one and only super star Rajinikanth சாருக்காக தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்குது. இப்போ ஒரு ஃபோட்டோ தாங்க சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே ரசிகர்களுடைய முகத்தில் டக்குன்னு ஒரு அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் வந்துடுது. அப்படி என்ன ஒரு ஃபோட்டோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அமீர்கானோடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த சித்தாரே ஜமீன் பார் அப்படின்ற ஒரு படம் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு படம். ஸோ அந்த ஒரு படத்தை வந்து டிவியில் coolie க்ரூ மெம்பர்ஸ் கூட nagarjuna, ஸ்ருதிஹாசன், லோகேஷ், ஷோபின் மற்றும் பல அந்த coolie க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ எல்லாருக்கூடயும் சேர்ந்து அவர் வந்து அந்த படத்தை வந்து பார்க்குறாரு. அமீர்கான் வந்து இந்த படத்தை வந்து பார்க்குறாரு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஒரு பிக்கே வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.